அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நமது நாட்டில் முதன் முதலாக பொது சிவில் சட்டம் Uttarakhand மாநிலத்தில் அமலுக்கு வருகிறது. ஜனவரி 27, 2025 அன்று பகல் 12:30 மணிக்கு Uttarakhand மாநிலத்தின் முதலமைச்சர் திரு புஷ்கர் சிங் தாமி அவர்கள் அதன் போர்ட்டலை துவக்கி வைத்து அதை செயல்பாட்டிற்கு கொண்டு வருகிறார். Uttarakhand மாநிலத்தின் சட்டசபையில் கடந்த பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி இது பற்றிய தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதுடன் இதன் வரைவும் சமர்ப்பிக்கப்பட்டு ஒப்புதலும் பெறப்பட்டது. ஜனாதிபதியின் அனுமதி பெற்று மார்ச் 12 சட்ட புத்தகமும் வெளியிடப்பட்டது. சட்டம் UCCயின் வழிகாட்டுதலை மிக சரியாக செயல்படுத்துவதற்கு ஏதுவாக அதிகாரிகளுக்கு பயிற்சியும் அளிக்கப்பட்டது. அதற்கேற்ப பல வசதிகளும் தற்போது ஏற்படுத்தப்பட்டுள்ளதாகவும் சொல்கிறது. ஆக 27ஆம் தேதி பகல் 12:30 மணிக்கு பாரதத்தில் முதன் முதலாக Uttarakhand மாநிலத்தில் பொது சிவில் சட்டம் நடைமுறைக்கு வருகிறது. இது சாதாரணக்காரர்களின் தேவையை கணக்கில் கொண்டு ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் மற்றும் அப்பீல் செய்வதற்கும் கூட போர்ட்டல், மொபைல் அப்ளிகேஷன் போன்றவைகளும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி ரஞ்சனா பிரசாத் தேசாய் தலைமையிலான குழுதான் சட்டங்களின் வரைவு தயார் செய்தார்கள். 2022ஆம் ஆண்டு நடந்த சட்டசபை தேர்தலின் போது Uttarakhand மாநிலத்தில் தற்போது ஆட்சியில் இருக்கின்ற பாரதிய ஜனதா அரசு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பொது சிவில் சட்டத்தை நடைமுறைக்கு கொண்டு வருவோம் என்று வாக்குறுதி அளித்திருந்தார்கள் Uttarakhand மக்களுக்கு. தற்போது அந்த வாக்குறுதியை தான் இவர்கள் நிறைவேற்றியிருப்பதாகவும் சொல்லி பெருமைப்பட்டுக் கொள்கிறார்கள். இந்த சட்டத்தின்படி திருமணம், திருமண பிரிவு, சொத்து பங்கீடு, சொத்துரிமை, பரம்பரை சொத்துக்களுக்குள்ள உரிமைகள் போன்றவற்றில் மதம் இனி கணக்கில் கொள்ளப்படாமல் அனைவருக்கும் பொதுவான சட்டமாக இது அமையும் என்று சொல்கிறார்கள். ஒவ்வொரு மதத்தை சார்ந்தவர்களுக்கும் ஒவ்வொரு முறையான சட்டம் இதுவரைக்கும் இருந்து வந்தது என்றால் இனி அது நடக்காது, இனி அது பழங்கதையாகிவிடும் என்று சொல்கிறார்கள். எல்லோரும் இந்தியர்கள், எல்லோருக்கும் பொதுச்சட்டம், உரிமை என்பது எல்லோருக்கும் பொதுவானது என்பதை உறுதியளிக்கிறது UCC சட்டம் என்றும் சொல்லி வைக்கிறார்கள். இனி இந்த மாநிலத்தில் நடக்கும் திருமணங்கள் எல்லாம் 60 நாட்களுக்குள் பதிவு செய்யப்பட வேண்டும். இதற்கு முன்பு மதம் சார்ந்த சில திருமணங்கள் அரசிடம் பதிவு செய்வதில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் இனி அப்படி முடியாது. 2010 மார்ச் 26 முதல் நடந்த அனைத்து திருமணங்களும் இனி பதிவு செய்யப்பட வேண்டும் என்பதும் அது 6 மாதத்திற்குள் அதை நிறைவேற்ற வேண்டும் என்றும் கூறப்படுகிறது. மட்டுமல்ல, இனியுள்ள அனைத்து திருமணங்களும் 60 நாட்களுக்குள் கட்டாயம் பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும். மட்டுமல்ல, திருமணம் செய்யாமல் இணைந்து வாழும் தம்பதிகளும் இனி கட்டாயம் பதிவு செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த சட்டத்தின்படி கூறப்படுகிறது. ஒவ்வொரு குடிமகனுக்கும் ஒவ்வொரு குடிமகளுக்கும் இந்த சட்டம் அவரவர்களின் உரிமையை உறுதி செய்கிறது என்று கூறுகிறார்கள். பொது சிவில் சட்டத்தை நாம் எடுத்துக்கொண்டால் உலகில் உள்ள அனைத்து நாடுகளும் தங்களுக்கென ஒரு சட்டம் வைத்திருக்கிறது. ஒரே ஒரு முறையான சட்டம் தான் அங்கு இருக்கும். அந்த சட்டத்தை எந்த ஜாதி, மத, இன, உணர்வு வித்தியாசங்கள் உள்ளவர்கள் ஆனாலும் அந்த நாட்டில் வாழும் பட்சத்தில் அல்லது அந்த நாட்டில் செல்லும் பட்சத்தில் அந்த சட்டத்தை பின்பற்ற வேண்டும் என்பதுதான் முறை. மிகவும் பொருளாதார பின்தங்கிய நாடுகளான ஐரோப்பிய நாடுகளானாலும் சரி, இல்லை பொருளாதார முன்னோக்கிய நாடுகளும் அல்லது நாகரிக முன்னோக்கிய நாடுகள் என்று கூறப்படுகின்ற ஐரோப்பிய நாடுகளானாலும் சரி, அமெரிக்கா போன்ற வல்லரசுகளானாலும் சரி, அரபு நாடுகளானாலும் சரி, அனைவர்களுக்கும் அவரவர்களுக்கு என பொதுவாக நாட்டில் ஒரு சட்டத்தை வகுத்து வைத்திருப்பார்கள். அந்த சட்டத்தை அனைவரும் பின்பற்றுவார்கள். நாம் அங்கு சென்றால் கூட அந்த சட்டத்தை தான் பின்பற்ற வேண்டும். ஆனால் இந்தியாவில் மட்டும்தான் மதசார்பின்மை என்ற பெயரிலோ அல்லாமலோ இங்கு ஒவ்வொரு மதத்தை சார்ந்தவர்களுக்கும் தனித்தனி சட்டமாக நிறைவேற்றி வைத்திருந்தார்கள். இது சுதந்திரம் கிடைத்த காலத்திலிருந்து ஆட்சிக்கு வந்தவர்கள் செய்த தவறு என்றும் கூறி வைக்கிறார்கள் சட்ட நிபுணர்களும் சமூக ஆர்வலர்களும். இந்த பிரச்சனைகளெல்லாம் இப்போது வருவதற்கு அல்லது இதை சார்ந்து இதுபோன்ற பல பிரச்சனைகள் வருவதற்கு முக்கிய காரணமாக சொல்லப்படுவது சுதந்திரம் அடைந்த காலத்தில் ஆட்சிக்கு வந்தவர்கள் செய்த சிறியதோ பெரியதோ தவறுகள் தான் இன்று மக்களை பல பிரச்சனைகளுக்கும் உள்ளாக்குவதுடன் பிரிவினைவாதத்தையும் தூண்டுவதாகவும் சொல்கிறார்கள். அன்றே இதை செய்திருந்தால் இன்று இவ்வளவு பிரச்சனையே இருந்திருக்காது, அன்று அதை எதிர்க்கும் அளவுக்கு மனோநிலையிலும் மக்கள் இருந்திருக்க மாட்டார்கள் என்றும் சொல்கிறார்கள். ஆனால் இன்று இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையாக உருவெடுப்பதற்கு காரணம் மக்கள் அதற்கு பழகி போயிருப்பதால் அந்த பழக்கத்திலிருந்து அவர்களுக்கு வெளியே வந்து புதிய புதிய ஒரு நடைமுறைக்கு ஒத்து வருவது என்பது அவ்வளவு எளிதானதல்ல. இது மனித இயல்பு என்றும் கூறி வைக்கிறார்கள். ஆக இந்த மனித இயல்புக்கு காரணமானது ஆரம்பத்தில் செய்த தவறுகள் தான் என்று கூறி வைக்கிறார்கள். எனவே சட்ட வல்லுநர்களும் சமூக ஆர்வலர்களும் சொல்வது, ஒரு நாட்டிற்கு ஒரு சட்டம் இருப்பதுதான் மேலானது. அந்த சட்டம்தான் இன பாகுபாடு, ஜாதி பாகுபாடு, மத பாகுபாடின்றி மக்களை ஒன்றிணைத்து ஒருமைப்பாட்டுடன் இயக்க வைக்கும் என்றும் கூறி சொல்கிறார்கள். ஆக எதுவாயினும் நன்மை பயக்குமாயின் நல்லதுதான். ஆக மக்களின் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அவர்களும் வரவேற்று இதை செயல்படுத்தும் போதுதான் இது வெற்றி பெறும் என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே மக்களின் ஒத்துழைப்பும் இதில் மிக மிக அவசியம் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆக மதம் சார்ந்த பாகுபாடின்றி அனைவரும் ஒன்றாக செயல்பட இந்த சட்டம் உதவுமாயின் அது சந்தோஷமே. அதே சமயம் இன்னும் பல ஐயங்களையும் முன்வைக்கிறார்கள். அதானது
வடக்கு மற்றும் வடகிழக்கு
மாநிலங்களில் சிலவை இப்போது மத போதகர்களால் ஆளப்படுகிறதாகவும் சொல்கிறார்கள். காஷ்மீரின் அடிவாரங்கள், பஞ்சாப், நாகாலாந்து, மணிப்பூர் போன்ற மாநிலங்கள் இன்று மத போதகர்கள் தான் இயக்குகிறார்கள் என்றும் கூறி வைக்கிறார்கள் சில சமூக ஆர்வலர்கள். இது எந்த அளவுக்கு உண்மை என்று தெரியவில்லை. ஆக மதம் சார்ந்த பாகுபாடுகளை எல்லாம் அகற்றி அனைவரும் இந்தியர்கள் என்ற ஒரே மனோநிலையோடு செயல்படுவதற்கு, அனைவருக்கும் பொதுவான உரிமையை நிலைநிறுத்துவதற்கும், அனைவரும் சமம் என்ற நிலையை உறுதிப்படுத்துவதற்கும் இந்த சட்டம் ஒருவேளை உதவுமாயின் அது மிகப்பெரிய சந்தோஷம் என்று கூறுகிறார்கள். ஆக சமூக ஆர்வலர்களின் கருத்துக்களும் சட்ட நிபுணர்களின் கருத்துக்களும் உண்மையானால் சந்தோஷமே.